கும்பராசிக்காரர்களே, இனி உங்கள் வாழ்க்கை வைரம் போல பிரகாசிக்கப் போகிறது. கண்டிப்பாக இது நடந்தே தீரும். அதாவது கும்ப ராசிக்காரர்கள் என்பது சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் புதுமையின் பிரதிமைகள். இவர்களின் எண்ணம் எல்லை கடந்தது. அவர்களின் பார்வை மனிதர்களை மட்டுமல்ல, முழு உலகத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது. இவர்கள் பிறப்பிலேயே தனித்துவம் கொண்டவர்கள். மற்றவர்கள் பார்க்காததை இவர்களின் மனம் பார்க்கும். உலகம் சாத்தியமில்லை என்று சொல்வதை இவர்களின் மனம் ஏன் சாத்தியமில்லை என்று கேட்கும். அதுதான் கும்பராசியின் அடையாளம். அவர்கள் ஒரு யோசனை சொல்லும் போது அந்த யோசனை காலத்தை தாண்டி வருங்காலத்தை உருவாக்கும் வல்லமை பெற்றிருக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் அதிபதி சனி பகவான். அவர்கள் இவர்களுக்கு ஒழுக்கம், பொறுமை, பொறுப்புணர்வு, ஆழ்ந்த சிந்தனை ஆகியவற்றை அருள்கிறார். அதனால் இவர்களின் ஒவ்வொரு முயற்சியும் தாமதமாகலாம், ஆனால் தோல்வியாகாது. சனி அவர்களை சோதிப்பார். ஆனால் நம்பிக்கையை காப்பவராக இருந்தால் அவர் ராஜயோகத்தை கையிலே தந்து விடுவார். மேலும் இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய உழைப்பால், தங்களது சிந்தனையால், தங்களது நேர்மையால் ஒரு சிறிய இடத்தில் இருந்தாலும் உலகத்தின் உச்சிக்கு செல்வார்கள். மேலும் கும்ப ராசிக்காரர்களின் மூளை ஒரு பிரபஞ்சம் போல இருக்கும். புதிய சிந்தனைகள், புதுமையான யோசனைகள், சமூக நலனுக்காக பார்வைகள் எல்லாம் இவர்களின் உள்ளத்தில் பிறக்கும். இவர்கள் சாதாரண சிந்தனையாளர்கள் அல்ல. இவர்கள் உருவாக்குபவர்கள், கண்டுபிடிப்பவர்கள், சிந்தனை மாற்றுபவர்கள். அவர்களின் யோசனைகள் சில நேரங்களில் மற்றவர்களுக்கு புரியாது. ஆனால் காலம் கடந்து பார்த்தால் அந்த யோசனையே அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் கும்பராசிக்காரர்கள் எப்போதும் காலத்தை முந்தி செல்பவர்கள். அவர்கள் நாளைய மனிதர்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் திடீரென்று வரும். ஒரு நாள் அவர்களுடைய வாழ்க்கை முழுமையாக மாறும். அந்த நாள் சனி குரு இணைப்பு அல்லது சூரியன் உச்சம் பெறும் தருணமாக இருக்கும். அந்த நேரத்தில் இவர்களின் பெயர், புகழ், செல்வம், சின்னம் எல்லாம் வானத்தில் மின்னும் நட்சத்திரம் போல பிரகாசிக்கும். மேலும் இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்கள் அமைதியை காக்கிறார்கள். அதுதான் இவர்களின் மிகப்பெரிய வலிமை. அவர்கள் சத்தமில்லாமல் வெற்றி பெறுவார்கள். அசரடிக்கும் வலிமையுடன் உலகம் இவர்களை பாராட்டும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் தங்கள் நலனுக்காக மட்டுமல்ல, முழு சமூகத்தின் நலனுக்காக வாழ்பவர்கள். இவர்களிடம் ஒரு ஆன்மீக உணர்வு கலந்த நெஞ்சம் இருக்கும். நான் மட்டும் வளர வேண்டாம், என் கூட அனைவரும் வளர வேண்டும் என்ற எண்ணமே இவர்களின் உயிராகும். அதனால் இவர்களுக்கு பலர் ஆதரவாளராக வருவார்கள். ஏனென்றால் இவர்களிடம் ஒரு காந்த சக்தி உள்ளது, அல்லது நம்பிக்கைகளையும் மரியாதைகளையும் ஈர்க்கும். அது மட்டுமில்லாமல் கும்ப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில சோதனைகளை சந்திப்பார்கள். ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை உச்சநிலைக்கு அழைத்து செல்லும். அவர்களின் உழைப்பை பிரபஞ்சம் ஒரு நாள் கண்டே தீரும். ஒரு நேரத்தில் அனைவரும் அவர்களை அவர்தான் மாற்றம் கொண்டு வந்தவர், அவர்தான் எங்கள் ஊரின் பெருமை, அவர்தான் நம்பிக்கையின் வடிவம் என்று புகழ்வார்கள். அவர்கள் சின்னதாக தொடங்கினாலும் பெரிய மலை போல் வளர்வார்கள். அந்த உயரம் யாராலும் தடுக்க முடியாது.
மேலும் கும்பராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் ஆழமான உணர்வுடையவர்கள். அவர்கள் தங்கள் உழைப்பை கடவுளின் அருளுடன் இணைப்பவர்கள். அவர்களின் மனம் எப்போதும் மனிதாபிமானம், அன்பு, கருணை, சமநிலை ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். அந்த உண்மையான உள்ளத்திற்காகவே கடவுள் இவர்களுக்கு தாமதமாக வரும் ஆசிர்வாதத்தை பெரிதாக வழங்குகிறார். ஒரு நாள் இவர்களின் வாழ்க்கை முழுவதும் தெய்வீக ஒளியால் ஒளிரும். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் ஆரம்பத்தில் மெதுவாக முன்னேறுவார்கள். ஆனால் அவர்களின் ஒழுக்கம், உழைப்பு, தன்னம்பிக்கை இவை மூன்றும் சேரும் போது அவர்களை தடுக்க முடியாத உயரத்திற்கு எடுத்து செல்லும். சனி அவர்களை சோதிப்பார். ஆனால் அந்த சோதனை அவர்களை சிதைக்காது, மாறாக வலிமையாக்கும். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தொழில், வணிகம், அரசு வேலை, கலைத்துறை, ஆராய்ச்சி, சமூக பணிகள் தங்கள் திறமையால் அனைவரிடமும் தனி அடையாளம் உருவாக்குவார்கள். இவர்களின் எண்ணம், வித்தியாசம், செயல், நேர்மை, மன உறுதி இவையே அவர்களை பிறந்த தலைவர்களாக மாற்றும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரே நேரத்தில் பெரிய பண அதிர்ஷ்டம் காண்பார்கள். அந்த நேரம் வரும்போது கடவுள் தாமதித்தாலும் விட்டு போக மாட்டார். சனி மற்றும் குரு இணைந்து இவர்களுக்கு சொத்து யோகம், வீடு வாங்கும் யோகம், வாகன யோகம், தொழில் விரிவாக்கம், வெளிநாட்டு வாய்ப்பு ஆகியவற்றை வழங்குவார்கள். முன்னே நடந்த துன்பங்கள் அனைத்தும் அவர்களுக்கு ஒரு அடித்தளமாக மாறி பின்னர் அதன் வளர்ச்சியின் அரண்மனை கட்டப்படும். அவர்களின் உழைப்பே அவர்களின் அதிர்ஷ்டம். அவர்கள் வேலை செய்த இடமே அவர்களுக்கு செல்வம் சேர்க்கும் தெய்வீக தளம் ஆகும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நாள் வரும். அந்த நாளில் எல்லா திசைகளிலும் வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த நேரத்தில் அவர்கள் சொல்வது சொல்லாலாகாது, தீர்ப்பாகும். சனி திசை, குரு புக்தி, சூரியன் உச்சத்தில் இருக்கும் காலம் இதுவே இவர்களின் ராஜயோகம் வெடிக்கும் தருணம். அந்த காலத்தில் இவர்களுக்கு உயர்ந்த பதவிகள், சமூக மரியாதை, பொருளாதார நிலை, புகழ், நம்பிக்கை அனைத்தும் ஒன்றாக கிடைக்கும். இவர்கள் சொந்த முயற்சியால் வளர்வதால் அந்த வெற்றியின் மகிமை தெய்வீகமாக மாறும். மேலும் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில கடினமான தருணங்களை சந்திப்பார்கள். ஆனால் அந்த சோதனைகள் அவர்களின் ஆற்றலை வெளிக்கொணரும். அவர்கள் மனம் உடைய மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு இருட்டிலும் ஒளி பிறக்கும். அந்த நம்பிக்கைதான் அவர்களின் பிரபஞ்ச சக்தி. அந்த நம்பிக்கையின் பலனாக ஒரு நாள் திடீரென அவர்களின் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், நம்ப முடியாத அனுபவங்கள், எதிர்பாராத வருமானங்கள் சேரும். அந்த மாற்றம் அவர்களை புகழ், செல்வம், அமைதி மூன்றும் சேர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் காசை விரைவாக விரும்ப மாட்டார்கள், ஆனால் நிலையாக பெறுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் பணம் வருவது மெல்லிய மழை போல இருக்கும். ஆரம்பத்தில் சில துளிகள், பின்னர் முழு மழை. அவர்களின் நேர்மை, பொறுப்புணர்வு, சிந்தனை ஆழம் இதுதான் அவர்களை பெரும் பணக்காரர்களாக மாற்றும். அவர்கள் பணம் சம்பாதிப்பதோடு மட்டுமில்லாமல் அதை சரியான இடத்தில் செலவழிப்பதிலும் தெய்வீக புலமை கொண்டவர்கள். அதனால் இவர்களின் செல்வம் குறையாது, அது தலைமுறைகள் வரை வளர்ந்து கொண்டே போகும். சனி பகவான் அவர்களை சோதிப்பார். ஆனால் அவர் தம் குழந்தையை விட்டுவிட மாட்டார். ஒரு கட்டத்தில் அந்த சனி அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றி விடுவார். அவர்களுக்கு கிடைக்கும் வெற்றி நிலையானது. அவர்களின் செல்வம் அழியாதது. அவர்களின் பெயர் மறையாதது. அவர்களின் வாழ்க்கை ஒரு சித்திரமாக மாறும். நேற்று துன்பம், இன்று வெற்றி, நாளை தெய்வீக உயர்வு. அந்த கதையை மக்கள் பல தலைமுறைகளாக நினைவில் கொள்ளும்.
அதேபோல் இவர்கள் தொழிலில் உயரும் போது அவர்கள் கெட்டவர்களாக மாற மாட்டார்கள், மாறாக இன்னும் பணிவாக மாறுவார்கள். அதுதான் இவர்களின் உண்மையான பெருமை. அவர்களின் தொழிலில் பெருமை சேரும் போது கூட ஆன்மீக அமைதி குறையாது. அந்த சமநிலை அதுவே கும்பராசிக்காரர்களின் சிறப்பு. அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம், தாமதமான வெற்றி, ஆனால் தெய்வீகமான வெற்றி. அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கோபப்படுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. பெற்றோர் பெரியவர்களின் தேக ஆரோக்கியத்தை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வயிறு, கழுத்து, இரத்த அழுத்தம், கை கால் வலி போன்ற பாதிப்புகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தினந்தோறும் உடற்பயிற்சிகளை செய்வது நன்மைகளை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். ஆயில் பில்லிங் செய்வது மன அழுத்தம், மன சோர்வை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் பெரிய அளவுக்கு அனுகூலம் ஏற்படும். அதுவரை தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நல்லது. யோக பலன்கள் அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சில் இனிமைகளையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது நல்லது. இதேபோல் இந்த தேதி பிற நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். பிறருடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதையும் உங்கள் விஷயங்களில் மற்றவர்கள் தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லது. விநாயகர் துர்க்கை வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது தேவையில்லாத பழி பாவங்கள், மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். கோளார் பதிகத்தை சொல்வது கேட்பதன் மூலம் நம்பிக்கைகளையும் சந்தோஷமும் ஏற்படும். விநாயகர், சிவன், துர்க்கையை சரணடைவது கும்பராசிக்காரர்களுக்கு நன்மைகள் தரும். அது மட்டுமில்லாமல் குரு பகவான் ஞானம், அறிவு, செல்வம், செழிப்பு, உயர்கல்வி ஆகியவற்றின் காரராகவும் சனி பகவான் நீதி, ஒழுக்கம், கர்ம பலன்களின் காரராகவும் விலகி வருகிறார்கள். இந்த இரண்டு கிரகங்களில் ஏற்படும் மாற்றமானது சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க உள்ளது. திடீர் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். அவர்களின் குடும்பங்கள் செல்வ செழிப்பை அடைவார்கள். அத்தகைய அதிர்ஷ்ட ராசிகள் யார் என்பதில் கும்பராசியும் ஒன்று. இதில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த அரிய நிகழ்வு பொற்காலத்தை வழங்க இருக்கிறது. சனியின் நேரடி இயக்கத்தால் இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த தடைகள் படிப்படியாக நீங்கும். குருவின் ஆசி காரணமாக திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் அல்லது பெரிய தொழில் வாய்ப்பை எதிர்பார்க்கலாம். தொழிலில் இருப்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டாண்மைகள் மூலம் பயனடைவார்கள். வீட்டின் அமைதி மற்றும் நல்லிணக்கம் நிலவும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அல்லது தொழிலை விரிவாக்கம் செய்ய நினைப்பவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். குடும்பத்தில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதே போல உங்களின் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகி ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் அம்மாவின் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். பூர்வீக சொத்து, நிலம், வீடு வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் உள்ளிட்ட சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவார்கள். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் தொழில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேன்மை இருக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட தடைப்பட்ட அங்கீகாரங்கள் கிடைக்கும். வியாபாரமும் செழிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் சரியாகும்.
மேலும் கும்பராசி அல்லது கும்பம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு வக்ரமாக இருக்கிறார். நல்ல மணமகன், நல்ல சம்பளம், நல்ல குடும்பம் என்று வீட்டில் கூடிவிட்டு சென்ற பெண் திரும்ப வரும் நிலை ஏற்படும். எந்த காதல் வேண்டாம் என்று திரும்பி சென்றார்களோ அந்த காதல் மீண்டும் சேரும். நல்ல பண பொருத்தங்கள் ஏற்படும். கும்பத்தில் பிறந்த பலருக்கு கலப்பு திருமணம் ஏற்படும். ரிஜிஸ்டர் திருமணம் செய்யும் நிலை ஏற்படும். பெற்றோர் அனுமதியுடன் திருமணம் செய்து கொள்வதும் நல்லது. பிள்ளைகளின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குரு வக்ரமாக இருக்கும் போது கொஞ்சம் பார்த்து இருப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்கள், முன்னோர் சொத்துக்கள் கிடைக்கும். புதிதாக வீடு வாங்குவீர்கள், நிலம் வாங்குவீர்கள், சொத்துக்களை விற்று பணம் வரும். எல்லா கோணங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். எதை செய்தாலும் தெய்வத்துறை அனுகிரகத்துடன் செய்வது நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்து வேத விற்பனர்களுக்கு சாப்பாடு போடுவது நல்லது. அல்லது அன்னதான திட்டத்திற்கு பணம் செலுத்தி சாப்பாடு போடுவதும் நல்லது. கல்விக்கு உதவி செய்வது நன்மைகளை தரும். ஆரோக்கியத்தில் இருக்கும் குறைபாடுகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். நிறைய ஏற்றங்கள் ஏற்படும். மனது மாறும். மனதில் மகிழ்ச்சிகள் பெருகும். எதுவுமே நடக்காத என்கின்ற நிலைமை மாறி நன்மைகள் நடக்கும். உங்கள் வாழ்க்கை நான்கு ஐந்து மாதங்களில் நல்ல மாற்றம் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். கனடா, ஆஸ்திரேலியா போக முடியாத நபர்கள் மற்ற வெளிநாடுக்கு செல்லும் நல்ல யோ காலம் ஏற்படும். நூறு சதவீதம் நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். சாரங்கபாணி வழிபாடு அமோகமான மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக எழுபது சதவீதம் நன்மைகள், பொருளாதாரம் ரீதியாக தொண்ணூறு சதவீதம் நன்றாக இருக்கும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் காதலுக்கு வந்தால் அது சாதாரணம் அல்ல, அது மனதின் மந்திரம். அவர்களின் காதல் வார்த்தைகளில் அல்ல, உணர்ச்சிகளில் உயிர் பெறும். அவர்கள் வெளிப்படையாக சொல்வதில்லை, ஆனால் அவர்களின் பார்வை, நெஞ்சம், நடத்தை அனைத்தும் அன்பு என்ற வார்த்தையை சொல்லிவிடும். இவர்கள் காதலில் நம்பிக்கையுடன் இருப்பவர்கள். ஒருவரை நேசிக்க ஆரம்பித்தால் முழு இதயத்துடன் எல்லா உண்மையுடனும் நேசிப்பார்கள். அவர்களின் அன்பு அமைதியான கடல் போல இருக்கும். வெளியில் சாந்தம், அல்லே உள்ளே ஆழம். அவர்களின் காதல் வாழ்க்கையில் தாமதம் இருக்கலாம், ஆனால் ஒருமுறை சரியான மனிதர் வந்துவிட்டால் அது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் உறவாக மாறும். மேலும் கும்பராசிக்காரர்களின் பெரிய பலம் அவர்களுடைய புரிந்து கொள்வது. அவர்கள் காதலில் எதிரொலியை கட்டுப்படுத்த முயல மாட்டார்கள். மாறாக அவர்களை சுதந்திரமாக வாழ விடுவார்கள். அவர்களின் அன்பு பிடிப்பாக இல்லாது பாதுகாப்பாக இருக்கும். அவர்களுடன் இருக்கும் ஒருவருக்கு வாழ்க்கை ஒரு அமைதியான இசை போல மாறும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் அன்பை தியாகமாக பார்க்கிறார்கள். அவர்களின் உறவு நம்பிக்கை, நேர்மை, மரியாதை ஆகிய மூன்றின் மேல் கட்டப்பட்டிருக்கும். அது முடியாது, அது காலத்தோடு மேலும் உறுதியாவதாக மாறும். கும்பராசிக்காரர்களின் திருமணம் தாமதமாக வரலாம், ஆனால் அந்த உறவு கடவுள் எழுதும் பந்தம் ஆகும். அவர்களின் துணைவர் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக மாற்றத்தை கொண்டு வருவார். இவர்கள் தங்கள் துணைக்கு அன்பு மட்டுமல்ல, மன அமைதிகளையும் தருவார்கள். திருமண வாழ்க்கையில் சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அவர்கள் அமைதியுடன் அதை கடந்து செல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் சண்டையால் அல்ல, புரிதலால் தீர்வு காண்பார்கள். அவர்களின் குடும்பத்தில் சாந்தி, ஒற்றுமை, தெய்வீக ஆற்றல் நிரம்பியிருக்கும்.
மேலும் கும்பராசிக்காரர்களின் வீடு எப்போதும் ஒரு ஆனந்தத்தின் கோவில் போல இருக்கும். அவர்கள் வீட்டில் சண்டை அல்ல, சிரிப்பு நிறைந்திருக்கும். கோபம் அல்ல, கருணை நிறைந்திருக்கும். இவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்வார்கள். பெற்றோர், சகோதரர், மனைவி, குழந்தைகள், உறவினர் அனைவரிடமும் சமநிலையுடன் நடந்து கொள்வார்கள். அவர்களின் வீட்டில் விருந்தாளிகள் வந்தால் அவர்கள் இது ஒரு தெய்வீக வீடு போல உள்ளது என்று உணர்வார்கள். அந்த அமைதியின் காரணம் கும்பராசிக்காரர்களின் பாசமும் பொறுமையும் தான். சனி பகவான் இவர்களின் வாழ்க்கையில் காதல் சோதனைகள் கொடுப்பார். ஆனால் அந்த சோதனைக்கு பின் வரும் உறவு தெய்வீகமாக மாறும். முன்பு அவர்களை விட்டு சென்றவர்கள் வருந்துவார்கள். ஆனால் இவர்களுடன் நின்றவர் இவர்களின் வாழ்நாள் துணைவனாக அல்லது துணைவியாக உயர்வார். அந்த உறவோடு சாதாரண காதல் அல்ல, அது ஆன்மாக்களின் இணைப்பு. அவர்களின் உறவு வளர்ந்து ஆசீர்வாதமாக மாறும். இருவரும் சேர்ந்து வாழ்க்கையை ஒரு தெய்வீக பயணமாக மாற்றுவார்கள். ஏனென்றால் கும்ப ராசிக்காரர்களின் குடும்பத்தில் இருக்கும் தாயின் பிரார்த்தனை, தந்தையின் ஒழுக்கம், பிள்ளைகளின் அன்பு இவை மூன்றும் இவர்களின் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். இவர்கள் பெற்ற பிள்ளைகள் தங்கள் தந்தை அல்லது தாயின் பெயரை உயர்த்துவார்கள். அவர்களின் குடும்பத்தில் தெய்வீக சக்தி உறைந்திருக்கும். எந்த சிரமம் வந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒன்றாக நின்று அதை கடந்து செல்வார்கள். அந்த ஒற்றுமை அதுதான் கும்பராசிக்காரர்களின் பெரிய செல்வம். கும்பராசிக்காரர்களின் காதலும் குடும்பமும் உறவுகளும் எல்லாம் ஆன்மீக அடிப்படையில் கட்டப்பட்டவை. அவர்கள் அன்பை ஒரு தெய்வீக சக்தி என்று விரும்புகிறார்கள். அதனால் அவர்களுடைய உறவுகள் சிதையாது, அந்த காலத்தோடு மேலும் வலிமை பெறும். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம். அன்பு தெய்வம், பொறுமை வழி, நம்பிக்கை வெற்றி. அதை உண்மையை அவர்கள் தங்கள் வாழ்வின் மூலம் உலகிற்கு நிரூபிப்பார்கள். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் உலகத்தை புரிந்து கொள்ள அல்ல, உலகத்தை மாற்ற பிறந்தவர்கள். அவர்களின் மனம் சாதாரணமான சிந்தனை அல்ல, அது ஒரு தெய்வீக அனுபவம். அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் ஒவ்வொரு முறை ஒரு பாடம் கற்றுக்கொள்கிறார்கள். அந்த பாடம் அவர்களை ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்கிறது. அவர்களின் ஆன்மீகம் வெளிப்படையாக தெரியாது, அது அவர்களின் மன அமைதியில், பார்வையில், உரையாடல்களில் ஒளிந்திருக்கும். அவர்கள் கடவுளை தேடி வெளியே செல்ல மாட்டார்கள், கடவுளை தங்கள் உள்ளத்தில் உணர்வார்கள். கும்பராசிக்காரர்களின் சனியின் குழந்தைகள். அதனால் அவர்கள் வாழ்க்கையில் தாமதமும் சோதனையும் இருக்கும். ஆனால் அந்த சோதனை கர்மத்தை கழிக்க வந்த ஆசிர்வாதமே. சனி அவர்களை தண்டிக்க வரவில்லை, தங்களின் திறமை வெளிக்கொணர வருகிறார். ஒவ்வொரு துன்பமும் அவர்களுக்கு ஒரு பாடமாக, ஒவ்வொரு தடையும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையாக மாறும். அந்த சோதனையின் முடிவில் சனி அவர்களுக்கு ராஜயோகம், செல்வம், நிலைத்த புகழ் ஆகியவற்றை அருளுவார். அவர்களுடைய கர்மம் சுத்தமான போது அவர்களின் வாழ்க்கை பிரகாசமான வெளிச்சமாக மாறும். கும்பராசிக்காரர்கள் தெய்வீக சக்தியால் பாதுகாக்கப்படுபவர்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்யும் நேரத்தில் பிரபஞ்சமே பதில் சொல்வது போல நிகழ்வு மாறும். அவர்கள் மனதில் எழும் நல்ல எண்ணம் கூட தெய்வீக அதிர்ஷ்டமாக மாறும். சில நேரங்களில் அவர்களுக்கு எப்படி இப்படி நடந்தது என்று தோன்றும். அதுதான் தெய்வம் செய்கிற அதிசயம். அவர்களின் நம்பிக்கை, பொறுமை, கருணை மூன்றும் சேர்ந்து அருள் வெளிப்பாட்டின் கதவை திறக்கும் மந்திரம். அந்த அருள் வெளிப்பாட்டால் அவர்களின் வாழ்க்கை திடீரென உயர்வடையும். கும்பராசிக்காரர்கள் இருக்கும் இடம் வெறும் வீடு அல்ல, அது ஒரு ஆற்றல் வட்டம்.
அவர்கள் இருப்பதால் சுற்றியுள்ளவர்களின் மனம் அமைதியடையும். அவர்களின் குரல், புன்னகை, பார்வை இவையெல்லாம் தெய்வீக ஆற்றல் கொண்டவை. இவர்களுடன் பேசும் மனிதர்கள் கூட என்னவோ ஒரு நல்ல ஆற்றல் என்று உணர்வார்கள். அந்த ஆன்மீக சக்தி தான் இவர்களின் உண்மையான ஆபரணம். அவர்களின் உள்ளம் சுத்தமாய் இருக்கும் வரை அந்த சக்தி அவர்களை வெற்றியிலிருந்து வெற்றிக்கு எடுத்துச் செல்லும். மேலும் இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சமே கதவுகள் திறக்கிறது. சனி தம் சொந்த ராசியிலேயே இருந்து ஆசிர்வாதம் வழங்குகிறார். குரு இவர்களுக்கு புதிய தொழில், வெளிநாட்டு வாய்ப்பு, சொத்து விரிவாக்கம், புகழ், ஆரோக்கியம் ஆகிய அனைத்திலும் அதிர்ஷ்டத்தை தருவார். அந்த காலம் இவர்களுக்கு ராஜயோகம், பணக்கார யோகம், கீர்த்தி யோகம் ஆகிய மூன்றும் ஒன்றாக இணையும் பொற்காலம். அவர்கள் முன்பு கண்ட துன்பங்களின் பலனை இந்த ஆண்டுகள் வெற்றியாக மாற்றும். இவர்களின் பெயர், புகழ், குரல் சமூகத்தில் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பிரபஞ்சமே பின்னால் நின்று உதவும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்பராசிக்காரர்கள் சனி பகவானின் அதிபதியில் பிறந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு பரிகாரம் மிகுந்த சக்தி வாய்ந்ததாகும். சனி அவர்களை சோதிப்பார். ஆனால் அதே சனி அவர்களை உயர்த்துபவர். அதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் கீழ்கண்ட மூன்று பரிகாரங்களை செய்து வந்தால் அவர்களின் வாழ்க்கை வெளிச்சமாகும். இரவு நேரத்தில் எட்டு எள் விளக்குகள் ஏற்றி ஓம் சனீஸ்வராய நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். அந்த ஜபத்தின் ஒளி அவர்களின் கர்ம கடனை மெதுவாக கரைத்துவிடும். சனி அவர்களின் நம்பிக்கையை உணர்ந்தவுடன் வாழ்க்கை முழுவதும் புது ஒளி பாயும். காக்கை, நாய், முதியோர் ஆகியோருக்கு உணவு வழங்கவும். அது சனியின் பரிகாரம் மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் விதி மாற்றும் செயல். ஒரு சிறிய நற்செயல் கூட அவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டமாக மாறும். நீல நிற ஆடைகள், நீல கல் போன்றவை அணியலாம். ஆனால் ஜோதிட ஆலோசனையுடன் மட்டும். அந்த நிறம் சனியின் ஆற்றலை இழுத்து அவர்களை மன அமைதி, தொழில் உயர்வு, ஆடல் ஆரோக்கியம் ஆகியவற்றில் உறுதிப்படுத்தும். கும்பராசிக்காரர்களுக்கு மூன்று தெய்வங்கள் அவர்களின் வாழ்க்கையை மாற்றும். சனி பகவான் அவர்களின் கர்மத்தை சுத்தப்படுத்துபவர். அனுமன் அவர்களின் மன வலிமையை எழுதுபவர். தட்சிணாமூர்த்தி அவர்களின் அறிவை தெய்வீக நிலைக்கு உயர்த்துபவர். அவர்கள் சனிக்கிழமை அனுமன் ஆலயத்திற்கு சென்று சனி பகவானே என்னை உங்கள் அருளால் வழிநடத்துங்கள் என்று சொல்லும் போதே பிரபஞ்சம் திசை மாற்றம் அடையும். அவர்கள் ஒரு அருள் அதிர்வை உணர்வார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் முகம் ஒளிரும். அது சனி அருளின் வெளிப்பாடு. கும்பராசிக்காரர்களின் மூன்று வகை யோகங்கள் மிக சக்தி வாய்ந்தவை. ராஜயோகம். சனி தம் சொந்த ராசியிலேயே உச்சத்திலே இருக்கும் போது இவர்களின் வாழ்க்கை திடீரென மாறும். சாதாரண மனிதர்கள் கனவு காண முடியாத உயரம் இவர்களுக்கு வரும். அந்த காலத்தில் இவர்களின் பெயர், புகழ், செல்வம், சமூக மதிப்பு அனைத்தும் பெருகும். கும்பராசிக்காரர்கள் சேமிப்பில் அல்ல, விரிவாக்கத்தில் திறமைசாலிகள். அவர்களுக்கு பணம் வரும் திசை கற்பனைக்கே அப்பாற்பட்டது. சிலருக்கு வெளிநாட்டு வருமானம், சிலருக்கு வியாபாரம், சிலருக்கு ஆன்மீக துறையில் பெயரும் புகழும் சேரும். பணத்தின் நடத்தை இவர்களின் நம்பிக்கையின் அதிர்வை பிரதிபலிக்கும். இவர்கள் உள்ளத்தில் ஒரு சிறிய மந்திரம், நான் நல்லதை நினைத்தால் பிரபஞ்சமே அதை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே இவர்களின் தெய்வீக சக்தி. அந்த ஆற்றல் இவர்களை துன்பத்திலிருந்து தெய்வீக உயர்வுக்கு எடுத்துச் செல்லும். கும்பராசிக்காரர்கள் எதையும் சாதாரணமாக அனுபவிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு நிகழ்வும் அவர்களுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் கொண்டிருக்கும்.
அவர்கள் பிரார்த்தனை செய்தவுடன் சில மணி நேரங்களில் ஒரு நல்ல செய்தி வரும். அவர்கள் மனதில் ஒருவர் குறித்து நல்லது நினைத்தால் அந்த மனிதரின் வாழ்க்கையிலும் மாற்றம் ஏற்படும். அவர்கள் தங்கள் எண்ணங்களால் பிரபஞ்சத்தை இயக்கும் அரிதான ஆற்றல் கொண்டவர்கள். அதனால் அவர்கள் எப்போதும் நன்மை நினைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நினைக்கும் விஷயமே நிஜமாக மாறும். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் சண்டையிட மாட்டார்கள். அவர்கள் அமைதியால் வெல்வார்கள். அவர்கள் பேசாமல் இருந்தாலும் அவர்களின் சிந்தனை பேசும். அவர்களின் அமைதி, நம்பிக்கை, பொறுமை மூன்றும் சேர்ந்து அவர்களின் வாழ்க்கையை வெற்றி பாதையில் தள்ளும். அவர்கள் விரைந்து ஓட மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை நகர்ந்தால் நின்றுவிட மாட்டார்கள். அவர்களின் வெற்றி மெதுவாக வரும். ஆனால் அந்த வெற்றி நிலைத்ததாக இருக்கும். மேலும் கும்ப ராசிக்காரர்களின் தொழிலில் அசாதாரணமான மாற்றங்கள் நிகழும். இவர்களின் உழைப்பு இதுவரை மதிப்பிடப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த காலம் முடிந்துவிட்டது. இனி அவர்களின் ஒவ்வொரு முயற்சியும் தலைவரின் பார்வையை ஈர்க்கும். மேலதிகாரிகளின் மனதில் இவர்களுக்கு நம்பிக்கை உருவாகும். முன்பு ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கவில்லை என்றால் இப்போது பிரபஞ்சமே வாய்ப்புகளை குவித்து கொண்டிருக்கும். சாதாரண பதவியில் இருந்தவர்கள் உயர்நிலை நிர்வாக நிலைக்கு செல்லும் நிலை உருவாகும். தொழில் துறையில் புதிய கூட்டாண்மை, நிறுவன விரிவாக்கம், சர்வதேச ஒப்பந்தம், புதிய தொழில்நுட்ப புரட்சி ஆகியவை இவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை தரும். அவர்களின் பெயர் திறமை என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்படும். அதே போலதான் கும்பராசிக்காரர்கள் வியாபாரம் செய்யும் போது மற்றவர்கள் பார்க்காத இடத்தில் வாய்ப்பு காண்பார்கள். அவர்களுக்கு முன் யாரும் காணாத ஒரு பார்வை இருக்கும். அதுதான் அவர்களை வெற்றியாளர்களாக்கும். அவர்கள் நஷ்டம் என்ற சொல்லையே புதிதாக வரையறை செய்வார்கள். நஷ்டம் அவர்களுக்கு ஒரு பாடம், அதனைத் தொடர்ந்து வரும் லாபம் அவர்களுக்கு பரிசு. மேலும் இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு வணிகத்தில் திடீர் லாபங்கள், வெளிநாட்டு இணைப்புகள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய பிராண்ட் உருவாக்கம் போன்ற பல அதிசயங்கள் காத்திருக்கின்றன. சனி அருளால் அவர்களின் கஷ்டமான உழைப்புக்கு பின்னர் வெற்றி மழை பொழியும். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.